இந்த வெங்கடேசன் ஒரு எம்பி, இந்த மதுரையில் புஸ்தகம்லாம் எழுதுவார். பெரிய புஸ்தகம் எல்லாம் பார்த்து அந்த பழைய கதையெல்லாம் இது பண்ணி பார்த்து எழுதுவார். பக்கா மூளைங்கிறது அவருக்கு கொஞ்சம் கூட இல்லை. ஏன் மூளை இல்லைன்னு சொல்கிறேன்னா, எவனாச்சும் மூளை இருக்கிறவன் இப்போ சொன்னபடி பேசுவானா? ஆப்ரேஷன் சிந்தூர் இப்போ அடித்தாங்களே பாகிஸ்தானை, அதில் இந்தியா கோழைங்கிறத நிரூபிச்சிருக்காங்களாம். தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் இருக்கிற 130 கோடியில் ஒரு முட்டாளாச்சும் இப்படி பேசுவானா?
ட்ரம்பினுடைய பேச்சுக்கு எதிராக எந்த எதிர்வினையும் ஆற்றாதது. இதுவெல்லாம் சர்வதேசிய அரங்கத்தில் இந்தியாவை ஒரு கோழை நாடாக கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறீர்கள் என்பதை நாங்கள் இங்கே குற்றம் சாட்ட கடமைப்பட்டிருக்கிறோம்.
ஆப்ரேஷன் சிந்தூரில் இந்தியா அடித்த அடியை உலகமே பாராட்டுது. பாகிஸ்தான் பிரதமர் என்ன சொன்னார்? நாங்கள் அடிக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டோம், தொழுகை முடிச்சுட்டு அடிக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளே எங்களை அடித்து காலி பண்ணிட்டாங்கன்னு பாகிஸ்தான் பிரதமரே பாராட்டுறார். எங்களை காலி பண்ணிட்டாங்க, அணு ஆயுத இது பூரா அழிஞ்சு போச்சு, பாகிஸ்தான் ஆயுத கிடங்குகளை பூரா அழிச்சுட்டாங்க, ஒரு உயிர் பலி இல்லாமல் இங்கேருந்து எக்ஸாக்டாக அடித்து ஆப்ரேஷன் சிந்தூருங்கிறது உலக நாடுகளால் பாராட்டப்படுது. இங்கே இருக்கிற கம்யூனிஸ்டுக்காரன் எம்பி அந்த ஆள் என்ன சொல்கிறாரு? இந்தியா கோழைன்னு நிரூபிச்சிருக்குன்னா அந்த ஆளுக்கு மனநல மருத்துவமனைக்கு அனுப்பணுமா இல்லையா? இவங்கெல்லாம் தேச விரோதிகள்ங்க, இவங்களெல்லாம் நாட்டை விட்டு பாகிஸ்தானுக்கு துரத்தணும். எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச ஒரு போரில் இப்போ இது நம்மளை வந்து கோழைன்னு சொல்கிறான்னா அவனை மாதிரி முட்டாள எங்கே இருக்கான்? உங்களுக்கெல்லாம் மண்டையில் மூளைங்கிறது எங்கே இருக்குது? நாட்டுப்பற்று இல்லாதவன் மனுஷனே இல்லை. நீ என்னென்னமோ புஸ்தகத்தை எழுதிக்கிட்டு வெக்கம் இல்லை, ஒரு இந்தியனாக இருக்கிறதுக்கே தகுதி இல்லாதவன்லாம் என்ன புஸ்தகம் எழுதுறீங்க? அதைத்தான் கேட்குறேன் இதுக்கு இந்த வெங்கடேசனுக்கு. அதனால் வெங்கடேசன் என்பவர் வடிகட்டிய முட்டாள் அப்படிங்கிறத தேசத்துக்கு எதிராக, அதுவும் வந்து ஒரு பெரிய போரை நடத்தி அந்த போரில் இமாலய வெற்றி பெற்றதுக்கப்புறம் நம்ம நாட்டையும் பிரதமரையும் நம்ம நாட்டை கோழைன்னு ஒரு முட்டாள் சொன்னானா அவன் இந்த நாட்டில் இருப்பதற்கு தகுதியற்றவன் அப்படிங்கிறது தான் வெங்கடேசனுக்கு சொல்லக்கூடிய பதில் நமக்கு.